Welcome back to Vannamayil art and craft ideas channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. என்னுடைய கார்டன் விசிட்க்கு மழைக்கு முன்னாடி ஒரு விசிட் வந்துடலாம். நேற்று என்னென்னா வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்லாம் பார்த்தேன். என்ன என்ன மெயின்டெனன்ஸ்னால், ஸோ ரேண்டமாக வந்து கார்டன் சுற்றி வந்து ந இந்த சங்குப்பூ நிறைய வளர்ந்துருந்தது. ஸோ அதனால் என்னென்னா இந்த சங்குப்பூவெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப இந்த பக்கெட்லாம் கொஞ்சம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த கேனில் ஷிஃப்ட் பண்ணணும்னு நைட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி கையில் சின்னதாக வந்து க்ளீன் பண்ணும்போது அடிபட்டுடுச்சு. ஸோ அதனால் என்னால் ஒர்க் பண்ண முடியல. அண்ட் இந்த தொட்டி இந்த பக்கெட்லேயும் வந்து சங்குப்பூ நிறைய வளர்ந்துருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இதை எடுக்கும்போது இது வந்து கரும்பு செடி பக்கத்தில் இருந்தது இந்த பக்கெட்டு. இதை எடுக்கும்போது இந்த கிளை உடஞ்சிருச்சு. சும்மா நான் இதை வந்து இங்கே சொருகி வச்சுருக்கேன், பார்க்கலாம். அண்ட் இது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கட் டைப் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் வாழை செடி பார்த்திங்கன்னா நல்லா வாழை புது இலை இது ஃபுல்லாக. இது என்ன ஆகும், இன்னும் கொஞ்ச நாளில் கீழே விழுந்துடும் காற்றுக்கு. புது இலை நல்லா வளர்ந்துட்டே இருக்குது. ஸோ இந்த ஓவரால் வியூ லுக் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக. இப்போது ஒரு ஐடியா தோணுச்சு, இந்த டை பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ இந்த டை பண்ணி வச்சுக்கிறதெல் எல்லாமே வந்து ஒரு ஆர்டராக ஆர்கனைஸ்டாக வச்சுட்டு இந்த ஆர்ச் சென்டரில் வச்சோன்னா நமக்கு வந்து ஒரு குட்டி மினி பார்க் உள்ளே இப்படி வந்து ஒரு உள்ளே போகிற மாதிரி ஒரு வியூ கிடைக்கும். அது பண்ணலான்னு பிளான் வச்சுருக்கேன், பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்படி உள்ளே போகிற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறம் வந்து வேறு என்னெல்லாம் மெயின்டெனன்ஸ் கொடுத்தேன்னா, இந்த செடி மண்ணெல்லாம் வந்து நித்தியமல்லி மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டேன். மண் ரொம்ப ஹார்டாக இருந்தது. நேற்று என்ன ஆச்சுன்னா வந்து காலையில் வந்து நான் செடிங்களுக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு ஒரு ஒன் ஹவர் தாங்க நான் ஊற்றுனது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணி ஊற்றுறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். அப்புறம் பார்த்தா மழை, நேற்று ஃபுல்லாக நல்லா மழை, தண்ணி ஊற்றுனா அந்த ஆஃப் அன் ஹவர் வேஸ்ட்டுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வேறு என்ன பண்ணுறது, அப்படியே இருக்குது. ஸோ ஆனால் நேற்று ஊற்றுனதுக்கு அந்த லைட்டாக அந்த சிஸ்லிங்காக அந்த மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் இன்றைக்கி கொஞ்சம் கார்டன் பார்க்குறதுக்கு ஓவரால் வந்து லுக் வைஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் வந்து இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா இந்த புல்லெல்லாம் கொஞ்சம் நிறைய முளைஞ்சிருக்கு. இது எல்லாமே வந்து பண்ணணும். பாட் ஈரமாக இருந்தால் நமக்கு வந்து இது பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து நான் இதை எதுவுமே பண்ணலை. அண்ட் நேற்று வந்து ஒரு பன்னீர் ரோஸ் பூத்துருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது மொட்டு ஒரு ரெண்டு மூணு மொட்டு இருக்குது. ஆக்சுவலி நான் பார்க்காதப்ப வந்து திடீர்னு பூத்துருது இது.
செடி வந்து எப்போவுமே நமக்கு வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு லாங் லைஃபான பிளான்ட் இது. ஸோ ஏஜும் ஜாஸ்தி தான் இது. ஸோ பெரிய மதர் பிளான்ட்டும் கூடாது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கம் கொஞ்சம் இங்கே இருந்த அந்த பூசணிக்காய் செடியெல்லாம் வந்து எடுத்துட்டேன். என்னென்னா அது வந்து ரொம்ப வந்து இந்த இலைகள்லாம் கொட்டி இப்போ இந்த இந்த ஃபில்ட்ரு ஹோல் வந்து போய் அடைச்சிக்குது. ஸோ அதனால் வந்து பூசணிக்காயெலாம் வேண்டாம், அது வந்து க்ரீப்பர் மாதிரி கீழே வந்து படர்ந்து அதை லீவ்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து சத்த மாதிரி அடைச்சிருது. ஸோ அதனால் எல்லாமே வந்து பிடுங்கி போட்டுட்டேன். ஸோ வேண்டாம், நம்ம இந்த அத்தி செடி மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கலாம் இந்த பாட்டில். சரி, இருக்கிற காலி இடத்துல வந்து நமக்கு இந்த கற்பூரவள்ளியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகமலம், கிருஷ்ணகமலுக்கு நமக்கு வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த பூவோட அழகு பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த வீவ் லுக்கு. ஸோ இது நல்லாவே இந்த இடம் வந்து இந்த கேன் வந்து இதுக்கு வந்து ஃபுல்லாகவே செட் ஆகிடுச்சு. அண்ட் டிசம்பர் டிசம்பர் எல்லாமே கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக வைக்கணும்னு சொல்கிற ஐடியா இருக்குது. அண்ட் சுண்டக்காய் இந்த ஒரு ஒரு ரவுண்ட் பறிச்சுட்டேன், இன்னொரு ரவுண்ட் இன்னும் வந்து பறிக்கலை. சுண்டைக்காய் நிறைய வந்து நமக்கு காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. அண்ட் என்னுடைய கார்டனில் என்னெல்லாம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்னா வந்து இந்த ரோ வந்து நான் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த July flower flower June flower July flower தெரியல, இதில் வந்து ஒயிட் கலரில் பூ பூக்கும். ஸோ இது வந்து அந்த கார்னரில் இருந்தது. ஸோ கொண்டு வந்து நான் கொஞ்சம் இங்கே ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டேன். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீவ் லுக்கே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாக தேவைன்னா இல்லை, இதுக்கு வந்து தண்ணி தேவை அதிகமாக கிடையாது. அண்ட் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் செடி வந்து அன்றைக்கி பார்க்குறதுக்கு ரொம்ப சேடாக இருந்தது இல்லையா, அப்போ தான் வந்து பாட்டிங் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இந்த துளிர்லாம் வந்து புதிய துளிர், நான் அதை க்ரூம் பண்ணி விடுறதுனா விட்டுருக்கலாம். பட் இவ்வளோ உயரமான செடியை நம்ம எதுக்காக வந்து ஸ்பாயில் பண்ணணும்? நல்லா வளர்ந்துருந்தது கீழே ஃப்ளோரில் அந்த சேஞ்சிங் ரோஸ் பக்கத்தில் தான் வந்து வச்சுருந்தேன். அது என்ன ஆச்சுன்னா வந்து ஃபுல்லாகவே சொன்னால் இது அது வழியே இல்லாமல் ரொம்ப வந்து மரவாயிடுச்சு அந்த கீழே. எனக்கு எப்போவுமே வந்து கீழே வைக்கிற பிளான்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மேலேருந்து பார்க்கும்போது பூச்சிகள்லாம் இருந்ததுன்னா அது வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம் என்னென்னலாம் வருதுன்றது. வீட்டை சுற்றியும் கொஞ்சம் ப்ளீச் பவுடர்லாம் போட்டு விட்டுருக்கேன். அண்ட் இது வந்து அடினியம், அடினியமோட இந்த சீட்ஸில் நான் இதை காட்டுறேன் நான். இது வந்து காஞ்சு இந்த சீட்ஸை வந்து நான் போட்டேன், பஞ்சு மாதிரி தான் இருக்கும் இது அடினியம் ஃப்ளவரோடது. இது ஒயிட்டு.
இது வந்து நான் சீட்ஸ் சும்மா தான் வந்து போட்டு வச்சேன். ஃபுல் தொட்டியிலையுமே நிறைய குட்டி குட்டியாக செடிகள் நிறைய முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படாது. சரி ஓகே, இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து போட்டு அது முளைக்கிறது. இதுக்கு முன்னாடி நான் போட்டேன், ஆனால் அந்தளவுக்கு வந்து முளைக்கல. இது வந்து சம்பங்கி. சம்பங்கி இது வந்து நல்லா புஷ்ஷியாக இருக்கா, திடீர்னு வந்து நமக்கு வந்து க காம்பு மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மொட்டு தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது வேறு ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டு பாருங்கள். ஸோ நமக்கு வந்து ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே கொத்து கொத்தாக நமக்கு வந்து சம்பங்கி பூக்க ஆரம்பிச்சிரும். மொட்டுகளோடு இருக்குது. நல்லா பூத்துதுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இடமே அப்படியே அவ்வளோ நறுமணமாக இருக்கும். அவ்வளோ நல்ல ஒரு ஆர்வமாக. அண்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லி வந்து நல்லா உயரமாக கட கட கடன்னு நெடு நெடு நெடுன்னு நல்லா வளர்ந்துருச்சுங்க பாரு. இது வந்து நல்லா உயரமாக வளர்ந்துகிட்ருக்கு. இது இதுலேயும் வந்து இந்த மாதிரி இந்த பூச்சி வர ஆரம்பிக்குது. பட்டு இது இது ஒரு ரகம், ஊசி ஊசியாக இருக்கும். அண்டு முல்லை முல்லை நமக்கு வந்து ஈவினிங் ஆனால் பூக்கள் நிறைய பூத்துக்கிட்டு தான் இருக்குது. மல்லியும் வந்து நமக்கு ஒரு ரொட்டீன் ஷெடியூலுக்கு எப்பயாவது வந்து பூக்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் நேற்று என்னென்னா இந்த செடியில் தான் ஒரு ஒர்க் பண்ணேன். ஸோ இதை டை பண்ணி அதை இந்த பைப்பை வைக்கும் போது என்னாச்சுன்னா கையில் நசுக்கிக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக கை வந்து நசுங்கி நசுங்கிடுச்சு. அது ஒரு டூ டேஸ்க்கு வந்து வீட்டு வேலைகளே எனக்கு செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஓகே, அது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஆகிடுச்சு. இது மாதிரி கார்டனிங் வைக்கும் போது நான் வந்து கையில் கால் இதெல்லாம் வந்து கீறல் இல்லாமல்லாம் கார்டனிங்லாம் வைக்க முடியாது. எங்கேயாவது கண்டிப்பாக நமக்கு வந்து ஏதாவது அடிபடும், நமக்கு கைகள் அந்த பெயின் இருக்கும், எங்கேயாவது ஒரு கீறல் இருக்கும். அது நமக்கு வந்து இந்த காரம் படும் போதோ அந்த லெமன் ஐட்டம்ஸ்லாம் படும் போதோ சிட்ரிக் ப அமிலம் படும் போது நமக்கு அந்த ஃபீல் தெரியும். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் இந்த செம்பருத்தி செடிக்காக வந்து என் கையை அடிபட்டுக்கிட்டேன். இது நல்லா உயரமாக வளர்ந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த செம்பருத்தி செடியை பாருங்கள். இது இது கேனில் மாற்றினதுக்கு அப்புறமா வந்து இதனுடைய அபிரித ஒரு வளர்ச்சியை வந்து நான் இப்போ பார்க்குறேன். அண்ட் அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் கொஞ்சம் கேன்ஸ்லாம் இருக்குது, எம்டி கேன்ஸ். அண்ட் இது வந்து முருங்கை நமக்கு வளரவே விடாமல் இந்த பூச்சிகள்லாம் வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இது வளருமான்னு என்னன்னு தெரியல. பட்டு பச்சை இருக்குது, பார்ப்போம். இந்த தும்பியை பாருங்களேன், அப்படியே நகராமல் அசையாமல் அப்படியே இருக்குது. சின்ன வயசில் இதெல்லாம் வந்து பிடிச்சி விளையாடுவோம் ஊரில், அது ஞாபகம்தான் வருது. அண்ட் இது வந்து லெமன் கிராஸ். லெமன் கிராஸ் நமக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லுக்கு. டீயில் நமக்கு வந்து இந்த காஞ்ச இலைகள்லாம் எடுத்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா டீ தூள் டீ தூளில் மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஏலக்காய் கொஞ்சம், சுக்கு, இது இந்த லெமன் கிராஸ் பவுடர் பண்ணி ஸோ டீ தூளில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா டீ போடும்போது அவ்வளோ மணமாக சூப்பராக இருக்கும். டைஜஸ்ட் ஆகிறதுக்கு நமக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் இது tiger spider plant. Spider plant ஒரு ரெண்டு பிளான்ட்டு நான் ஸ்டெப்ஸில் வச்சேன். இந்த ஸ்டெப்ஸில் வச்சது என்ன ஆச்சுன்னா வந்து கொஞ்சம் அது கீழே இலைகள்லாம் காய ஆரம்பிச்சது. கொஞ்சம் ஓப்பன் சன்லைட்டும் இதுக்கு கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் கொஞ்சம் கொண்டு வந்து நான் மேலே வச்சுட்டேன். And bougainvillea, my favourite colourful look. நமக்கு வந்து ஐ கேச்சிங்கான ஒரு ஒரு விஷயம் டக்குன்னு நம்ம பார்க்குறோன்னா நம்ம கார்டனில் இந்த போகின்வில்லா தான். இது வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தது இந்த செடினா குட்டியாக செடியோட செடியாக வந்து இருந்தது. ஆனால் இதுக்காக வந்து நான் செப்பரேட்டாக ஒரு ஒரு can ready பண்ணி அதை ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறமா நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு பூக்களை வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து சென்டர் ஆஃப் வியூ, இது வந்து இந்த என்னுடைய கார்டனுடைய சென்டர் வியூ. இந்த வியூ லுக்கில் க்ரீன் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ பிங்க் மிக்ஸ் மிஸ்ஸிங், பூக்கள் மிஸ்ஸிங். அதனால வந்து என்னென்னா இந்த இடம் நான் வந்து இதுக்கு வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். டிஸ்டன்ஸ்லேருந்து நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வியூ லுக் அவ்வளோ அழகாக இருக்கும் நமக்கு. ஸோ ஒரு ஒரு கார்டனிங் வச்சிங்கன்னா வந்து நீங்கள் ஃப்ளவர் பிளான்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா மிடில் மிடில் நீங்கள் அதை வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் அந்த மாதிரி ஒரு செட்டப் தான் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்னா பிங்க் மட்டும் இல்லை, இப்போ தான் பார்த்தேன் இதில் வந்து ஒயிட்டும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒயிட்டோடு இருக்குது. ஸோ இது ஒயிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் க்ரோத் பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகும். பட் இவங்க நல்லா வளர்ந்துட்டாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து பிரச்சனை கிடையாது. அண்ட் அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த கம்பளி பூச்சி பார்த்தோம் இல்லையா, அது எல்லாமே சுத்தமாக போயிடுச்சு. செடிக்குள்ள எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் அப்பப்போ பிளான்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா கார்டனில் செக் பண்ணிக்கணும் நம்ம. அண்ட் வந்து இப்போ லைட்டாக தூர தூரல் போட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அதுக்குள்ளே வந்து விளாக் முடிச்சிடலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தேனி குளவி சும்மா தட்டுன்னு நம்ம கையில் பட்டுச்சுன்னா அந்த குளவி கடியெல்லாம் வந்து நான் வாங்கியிருக்கேன். எறும்பு கடி, குளவி கடி, அந்த மாதிரி நிறைய வந்து கார்டன் கார்டனிங் வந்து நம்ம வச்சுருக்குறோன்னா நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணும். ஸோ அதெல்லாம் வரும். அண்ட் இதை பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து ஒரு மாதுளை செடியிலையும் இருந்தது. இதையும் வந்து கிளியர் அவுட் பண்ணியாச்சு. இதுதான் அந்த ஸ்பைடர் பிளான்ட் தான் கீழே என்னாச்சு கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் ஸ்பைடர் பிளான்ட்ஸில் நம்ம புத்திசாலித்தனமாக என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு வந்து இங்கே ஓப்பன் சன்லைட்டில் வச்சிடணும். ஒரு ஒன் வீக் அப்படி இருந்துட்டு பிறகு நல்லா கலகலன்னு வளர்ந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு வந்து உள்ளே கூட நம்ம எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, இந்த செம்பருத்தியும் வந்து நல்லா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இங்கேருந்து தான் வந்து அந்த சங்குப்பூ பக்கெட்டை எடுக்கும் போது கிளை உடஞ்சிருச்சு. சரி ஓகே, அதை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சாச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது இது வந்து இந்த ஒரு செம்பருத்தி, இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். த்ரீ ஃபைவ் பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அழகாக. இந்த ஃபைவ் பெட்டல்ஸ் ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரு பத்து பூக்கிட்ட வந்து பூத்துருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அந்த ஷேப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டலோட ஷேப்ஸ் அப்படியே ட்ராயிங் பண்ண மாதிரியான ஒரு வீவ் லுக்கில் அழகாக இருக்கும். ஸோ இது வந்து லைவாக பார்க்கும்போது அவ்வளோ நல்லா ஒரு நேச்சர் வீவ் லுக்கு. கலரும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நமக்கு அந்த பிங்க்கு சென்டரில் வந்து டார்க் பிங்க் அந்த ஷேடில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வீவ் லுக் இது. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து எனக்கு கொய்யா கொய்யா வந்து என்னுடைய மதுரையில் வந்திருக்காங்க, அவங்களுக்கு இது கொய்யா காட்டிட்டு அதுக்கப்புறம் பறிக்கலாம் வந்து வச்சுருக்கேன். ஓகே, இதில் வந்து நமக்கு இந்த ஒரு கொய்யா நமக்கு வந்து பறிக்கிற ஸ்டேஜ் தான் இருக்குது, பறிக்கலாம் இப்போ கரெக்டாக இருக்கும். அண்ட் வந்து மஞ்சள் கனகாமரம் ஒன்று தான் பூத்துருக்கு. ஆக்சுவலி என்னன்னு தெரியல, மா மாடி தோட்டத்துக்கு இந்த மஞ்சள் கனகாமரம் கொஞ்சம் செட் ஆகலை. அண்ட் போகினி விழா, இது போகினி விழா நல்லா வளர்ந்தாச்சு. இனிமேல் இவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்போம், அதில் நிறைய போகினி விழா பூக்களோடு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இது பூக்கள் கிடையாது, ஒன்லி லீவ்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த சப்போட்டா சப்போட்டா நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ can வந்து அதுங்களுக்கு செட் ஆகிடுச்சு. அண்ட் முருங்கை செடியும் வந்து க்ரோத் இந்த இடம் அவங்களுக்கு வந்து செட் ஆகிடுச்சு. ஸ்பேஸ் வந்து ஸ்பேஸ் ஃப்ரீயாக வச்சுருக்கேன். அண்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, இந்த செம்பருத்தி எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். இது ஒன்று ரெண்டு இந்த மாதிரி செம்பருத்தி வந்து பறிக்கிறது பறிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ எப்போவுமே வந்து ஈவினிங் வரைக்கும் மோஸ்ட்லி இந்த செம்பருத்தி வந்து பூக்கள் பூத்துட்டே தான் இருக்கும். இப்போ தூர போட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது, ஒரு ஒரு பூவும் செம்ம சைஸு. இது ரோட் சைடு வியூன்றதுனால இதை வந்து ஒரு அழகுக்காக நம்ம பிளான்ட்லேயே விட்டு வச்சுருவோம். ஸோ எனக்கு இங்கே வந்து இந்த ரோட் சைட்லேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த வியூ லுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் அந்த போகின் விழா வந்து பூக்கும் போது வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த நம்ம வீட்டையே வந்து அவர் அலங்காரம் பண்ண ஒரு டெக்கரேட்டிவ் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ தூறல் அதிகமாக போட ஆரம்பிச்சிருச்சு. என்னுடைய ஃபோன் நனைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.